ஹலோ சொல்லுடா. ஏர்போர்ட் வந்துடு, பிக்கப் பண்ண. நான் கிளம்புறேன். என்ன உடனே கிளம்புறேன்? எக்ஸாம் முடிச்சு தானே கூட்டு வரேன் அவளை, அப்புறம் நீ மட்டும் வரேங்க? வந்து சொல்கிறேன். எனக்கு இங்கே வேலை இல்லை, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சும்மா இங்கேருந்து என்ன செய்ய, கிளம்பி வரேன். என்னாச்சு நந்தினி போக சொல்லிட்டலாம்? வந்து சொல்கிறேன், லைனில் இரு. இல்லை நீ வை, பிரியா கால் பண்ணுறேன் என்னன்னு கேட்டுட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன். கிளம்பும்போது கால் பண்ணுறேன். சரி சரி கால் பண்ணு. பிரியா சொல்லு. பிரியா
ஏன்னா நீ கிளம்பி வா. அவன் நந்தினி மாமா எடுக்க போகலையா? தேனை கூப்பிட்டு கேட்டேன், தேனை இங்கே வரவே இல்லையா? எங்க
அங்கே போகலையா? அவளுக்கு கால் பண்ணலாமா?
கால் பண்ணலையா? வாரேன்னு சொல்லலையா, எங்கே போகிறேன்னு சொல்லலையா? ஆனால் இங்கே வரல, வேறு எங்கே போயிருப்பான்?
சரி நீ வீட்டுக்கு வந்துரு, நான் போய் பார்த்துக்கிறேன்.
ம் சரிண்ணா. எங்கே போயிருப்பானா?
டென்ஷன் எடுக்காத, நீ வீட்டுக்கு வா, நான் பார்த்துக்கிறேன்.
சரி நான் உடனே கால் பண்ண அவளை பார்த்தோன்னே.
சரி பிரியா, வீட்டுக்கு வந்து அக்காட்ட சொல்லிட்டு இருக்காத, யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத. தேன்ட்ட எதுவும் சொன்னியா? அவள் பேக்கை தூக்கிட்டு வந்தான்னு?
இல்லை, நான் நந்தினி வீட்டில் இல்லை, இங்கே வந்தாளான்னு கேட்க வந்தேன்.
சரி நீ அவட்ட சொல்லாத, யாருக்கும் தெரியாண்டா, புரியுதா?
ம் சரிண்ணா. சீக்கிரம் போய் கூட்டு வாண்ணா. என்ன அவட்ட கோவப்படாதண்ணா, கூட்டிகிட்டு வாண்ணா.
சரி பிரியா.
ம் சீக்கிரம் போண்ணா, அவள் எங்கேயாச்சும் போயிடாம.
சரி சரி டென்ஷன் எடுக்காத. எந்த ஊருக்கு போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கேட்குறது காதில் உளுந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
தெரியாது.
நான் ரோட்டை பார்த்து கேட்கல, என்னைய பார்த்து பதில் சொல்லணும்.
நான் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் சண்டை பிரச்சனை.
அதுக்கு
திருப்பி கூப்பிட்டேன், கேட்கலாம். நான் வேகமாக வந்திருக்கேன்.
வந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? சொன்னதெல்லாம் மறந்தாச்சா?
என்னதான் அசிங்கப்படுத்துங்களா?
ஓ அப்படியா, சரி சரி சரி. எந்த பஸ் கிளம்புறீங்க?
இங்கே ஏதோ ஒரு பஸ்ஸுக்கு போவேன். இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் ஹேமா வாரேன்னா அதனால் அவளை பிக்கப் பண்ண வந்தேன். செகண்ட் ஹேண்டு தான் வேண்டான்ட்டு போதே, அதான் ரசிதாவும் வாரேன்னு இருக்கான். அதான் எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்தணும்ல, அக்கா பிரியா எல்லாத்துக்கும், அதான் வர சொல்லியிருக்கேன். இது இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தாச்சு, இப்போ தான் வேண்டான்னு நினச்சேண்ணா. இனிமேல் ஏன் அவளை மறைச்சி வைக்கணும்? அதான் வர சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் சொல்லிட்டு அதனால அங்கே போய் இருக்கலாம் அவ கூட அப்படின்னு.
எந்த பஸ்ஸுக்கு வராங்க?
அவள் எந்த பஸ்க்கு வந்தால் உனக்கு என்ன, உன் வேலையை பாரு.
எவ வரேன் நானும் பார்க்கேன். என் இடத்துல ஏவா ஃபஸ்ட்டு நான் தான், செகண்டு நான் தான்.
ஆரஞ்சுன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கீழே வந்துடும் நாய். அவ்வளோ தைரியமாக உனக்கு இல்லை கேட்கேன். ஆ உனக்கு எல்லாத்துக்கும் செல்லம் கொடுக்க போய் தானே இந்த அளவுக்கு பேக்கு தூக்கிட்டு வந்திருக்க. ஆ வந்தால் என்ன செஞ்சுருக்கணுமோ அதை செய்யணும்.
சாரி.
என்ன சொல்லியிருக்க ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டியா?
நீங்களே போக சொன்னாலும் போகக்கூடாது, உங்கள் கூட தான் இருக்கணும்.
இது எனக்கு கேவலம் இல்லையா? ஆ
சாரி.
எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு சாரின்னா சாரின்னு உங்கள் வாயிலேருந்து வரட்டும். செவிட்டை கழட்டி இழுத்து விடு நாய். உடம்புல எவ்வளோ திமிரு இருந்தால் நீ பேக்க தூக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துருப்பேன். ஆ
இப்போ நான் அங்கே போனால் உங்களுக்கு பிடிக்காதுல்ல?
எங்கே இருந்தால் பிடிக்குமோ அங்கெல்லாம் இருக்கணும்.
ஆமாம். என்ன அந்த வீட்டில் இருக்கட்டும் தானே கேட்டேன். நீங்கள் என்ன சொன்னீங்க? ரூம் விட்டு வெளியே போனீங்க.
இதுக்கு பதில் நீ அப்பவுமே சொல்லிட்ட.
நானே போச்சோன்னாலும்
சரி மாமா.
எதுக்கிட்டே என்னை இந்த பாடுபடுத்துகிறேன்? எல்லா ஃப்ரீடமும் கொடுத்துருக்கலாடி, ஏன் இப்படி என்னை பாடாக படுத்துகிறேன்? என்னாச்சு, உங்கள் அப்பா அம்மாட்ட பேசணுமா?
சரி விடுங்க, நடந்ததை விட்டுருங்க. நான் காலைல போகலன்னு தானே சொன்னேன், உங்களை யார் இப்போ கூப்பிட்டு போக சொன்னேன்?
நீ தானே அன்றைக்கி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்த நான் போவேன்ட்டு. அப்புறம் நீ அதே மனசுக்குள்ளேயே சொல்லாமல் வருத்தப்பட்டுட்டே இருப்பேன்னு நினச்சி அதுக்கு தான் கூப்பிட்டு போனேன்.
I love you மாமா.
தொலைச்சி விடுவேன், வா வீட்டு வா.
நான் ரூமுக்குலாம் வரமாட்டேன். என்ன?
நீ இங்கேயே கேட, வழி விடு, நான் போகிறேன்.
நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனால் நடந்து வரமாட்டேன். நீங்கள் உளுத்துக்கிட்டு போனேன்னா
ஒரு இடிச்ச மாதிரி இருக்கேன், நல்லா தலையில் மிளகா அரைக்கலாம்னு பார்க்கணும். எப்போ மொத்தம் தூக்கி சமந்துட்டு கிடையாது. வா, அப்படியே டென்ஷனாக இருப்பா, வா.
எல்லாத்துக்கும் தெரியுமா நான் இங்கே வந்திருக்கேன்னு?
பிரியலா பின்னாடி போக சொன்னேன், மாமா வீட்டு போயிட்டாலன்னு பார்த்துட்டோம் அப்படின்னு. அவள் தான் அங்கே போய் நின்றுட்டு தேன்ட்ட கேட்டு நான் ஃபோன் அடித்தேன்.
இப்போ இங்கே எப்படி வந்தீங்க?
கெஸ்ஸிங்கில் தான் வந்தேன்.
ஏன் மாமாடன்னு தெரியுமே.
பல்ல பேத்து போட பார்த்துக்கா, பண்ணுறதெல்லாம் தேவையில்லாத பண்ணிக்கிட்டு நீ ஐஸ் வச்சுட்டா இதை மைக்ரோ பேசி அந்த வா வீட்டுக்கு போவோம். ரோட்லேயே நின்றுட்டு இருக்க முடியுமா? வா.
எங்கள் வீட்டிலேருந்தே நான் ஓடி ஓடி வந்தேன் தெரியுமா, வயிறெல்லாம் வலிக்கு.
வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும். என்ன உனக்கு திமிரு? என் வீட்டில் நீ வரணும், அதை விட்டுட்டு திமிருத்தனம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா ஃபோன் வச்சிருக்கல, கால் பண்ண வேண்டியதானே?
கூப்பிட்டேன்னா நீங்கள் என்னன்னே கேட்கல, திரும்பியே பார்க்காம போயிட்டீங்க. அதான் கோவத்தில் போயிடுவீங்களோன்ட்டு ஓடி வந்தேனே தவிர எனக்கு யோசிக்கலை.
எவ்வளோ சொன்னாலும் மண்டியில் ஏற்றிடாத நீ. சரி வீட்டுக்கு வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுவா.
ம்
நீ மட்டும் ஓடிடுறான்னு தானே ஏன் பிள்ளைய கஷ்டப்படுத்திருக்கு?
நான் தான் ஓடி வந்தேன், உங்கள் பிள்ளை இருக்க வேண்டியதானே, அது ஏன் சேர்ந்து ஓடி வந்துச்சு?
இந்த நக்கல் மட்டும் குறையில்லாமல் பண்ணிடுவா. வா.
வரேன் வாங்க.
வீரப்பா வந்திருக்கிய, நான் வரலன்னு நினச்சிவேன்.
நீங்கள் வந்து கூப்பிட்டு போகிற வரைக்கும் இருப்பேன், இங்கேயே தான் இருப்பேன்.
உனக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் கொழுப்பு வைக்கல.
போவோம் வாங்க.
வா வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கச்சேரி வச்சுக்கிறேன் வா.
அப்புறம் எங்கள் அப்பாட்ட போகிறேன்.
திருப்பி சொல்லு, காது கேட்கல.
காது கேட்கலன்னா செவிட்டு விசிறுவாங்க இங்கே, அதுக்கெலாம் திருப்பி சொல்ல முடியாது.
வாடி.
சரி வாங்க. மாமா
சொல்லு பைத்தியம்.
போங்க, அப்படி சொல்லாதீங்க.
வேலையெல்லாம் அப்படி தானே பார்க்க, அப்புறம் எப்படி சொல்லணும்?
சரி டாட்டா போமா, கூட்டு போறீங்களா?
தோலை உரிச்சு விடுவேன் சொல்லிட்டேன். ஆட்டம் ஆட போகிறேன் இப்போ தான் எனக்கு ஓடி இருந்தது வயிறு வலிக்குன்னா அப்புறம் ஆட்டம் ஆட போறியா? தேவையில்லாத வேலையை பார்க்க வேண்டியது.
சரி அதை விடுங்க,
எனக்கு வந்த கோவனைக்கு கூட ரெண்டு சப்புன்னு வச்சு இழுத்துட்டு வந்திருப்பேன்.
செய்ய வேண்டியதானே.
ஒரு அடிக்கே உங்கள் அப்பா பக்கம் செஞ்சுட்டேன். இருக்கட்டாங்க, கூட ரெண்டு அடி கொடுக்கணும், அவ்வளோதான்.
எங்கள் அப்பா பார்க்கலாம் சேரேன். சரி இதோட பேசிடலாமேன்னு பார்த்தேன், அப்போ சமாதானம் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சேன்.
உங்கள் அப்பாவே வந்து என்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நான் பேசுகிறதா ஐடியா இல்லை.
விடு.
எதுக்கு?
என்ன கேள்வி கேட்டார்? பார்த்துட்டு தானே இருந்தா, அடிச்சு போடுவேன், பேசாமல் இருந்துரு.
என்ன மாமா இப்படி பண்ணுதீங்க?
என்னது என்ன மாமா வட்டி வாங்கிட்டு போயிட்டதா, பேசாமல் இருந்துரு. நீ வேணால் பேசிக்கப்போ, நான் ஒன்றும் சொல்லலை.
அப்படியே நான் பேசட்டா?
பேசிக்கப்ப என்ன செய்ய, இப்படி இருக்கலாம், ஆசைப்படுறலாம்.
அப்போ அங்கே வீட்டுக்கு போட்டா?
அப்புறம் மறுபடியும் என்னாச்சு உனக்கு? ஆ
இல்லை, போயிட்டு போயிட்டு வந்துடுவேன் மாமா. உங்கள் கூட தான் இருப்பேன். நீங்கள் இல்லாதப்போ வேணால் போயிட்டு போயிட்டு வரட்டா?
நான் இருக்கும்போது என் கூட தான் இருக்கணும், புரியுதா? இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் மவளே, பல்லு கலண்டுரும்.
சும்மா சும்மா அப்படி சொல்லாதீங்க.
பார்த்துக்கிட்டே இரு, சேட்டை பண்ணிட்டே இரு. என்னைக்கு அரைகிற அரையில் பல்லு கீழே உழுதா இல்லைன்னு மட்டும் பாரு ஒரு நாள்.
ம், அப்படிலாம் அடிக்கக்கூடாது.
இப்படி அடிக்காத அளவுக்கு இரு முதல்ல.
நான் எப்படி நடந்தேன் என்ன, நீங்கள் அடிக்கக்கூடாது. மாமா கிளம்பிருப்பீல்ல, நான் வரேன்னா?
போனல, போனதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணி சொல்லிட்டேன்ல, நான் கிளம்பிட்டேன்னா வந்து பிக்கப் பண்ணின்னு சொல்லிட்டேன். அப்போ தான் பிரியா லைனில் வந்தா. அப்புறம் தான் நீ இல்லை அங்கே போகலன்னு சொன்னால. அப்புறம் கால் பண்ணுறேன்னே கால் பண்ணல. வயிறு வலிக்குன்னாடி படுக்கலாம்ல. ம்
வேண்டாம், பரவாயில்ல விடுங்க.
இப்படியே எவ்வளோ நேரம் இருக்க போகிறேன்? ஆ சாரி, வயிறு வலிக்குனால கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி விடுவோம் படுப்பான்னு பார்த்தா நீ என்ன சேட்டை பண்ணிகிட்ருக்க? படிக்கணுமா?
படிப்பேன் மாமா, விடுங்க.
நான் இருக்க போய் தானே படிக்க மாட்டேன், அதானே நான் போகிறேன்னு அப்புறம் வந்து கூட்டு வரேன்னு கேட்கியா நீ? கொஞ்சம் படியேன், நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறேன். ம்
ம் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுங்க.
எனக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட்டு? நான் என்ன பண்ணேன்? இப்போ தப்பு பண்ணதெல்லாம் நீ இன்னைக்கு உனக்கு தான் கொடுக்கணும்.
ம், என்னைய விட்டுட்டு வந்தியெல்லாம் கூப்பிட கூப்பிட இப்போ நான் ஓடி வந்துடலாம், அதுக்கு தான்.
நீ கொழுப்படுத்து ஓடி இருந்தனா நான் நினச்சிக்கிட்டேன் ஓட்டு தூரஞ்சு.
ம், போவா நல்லா போக மாட்டேன்னா.
நான் கிளம்பிட்டேன் நைட்டு. ம்
போவாங்க, எனக்கு என்ன, என்னையும் கூப்பிட்டு போகணும்.
ஆமாம், கூட்டிகிட்டு போகிறவன். நீனுமா இங்கே அக்கா கூட இரு.
ம், இருப்பேன், பார்த்துட்டு இருங்க, நான் இருக்க மாட்டேன்.
இரு, போயிட்டு வளகா போடலாம், அப்போ வாரேன். வந்து வளகா போட்டு அதுக்கப்புறம் தூக்கிட்டு போகிறேன்.
டென்ஷன் படுத்தாதீங்க, நான் வருவேன். நான் வர மாட்டேன், எங்கள் அப்பா கூட இருந்துருவேன் நினச்சில்லோ? ம்,
வேறு நீ பேசுன இப்படி தானே பேசுன, வேறு என்ன நினைக்க?
அது எப்படி உங்களை விட்டுட்டு இருப்பேன்? உங்களுக்கு யோசனையா இல்லையா? ஃபோன் அடிக்க யார் பாருங்க.
இங்கே என்ன அடிக்கும்? ஹலோ, சொல்லுடா யாருமே. ஏய் என்னடா கிளம்புற நீ? என்ன என்ன கிளம்புறியா? இல்லை இல்லை வரல. அப்புறம் எதுக்கு கிளம்புறேன் வாண்ண? உன் தங்கச்சி பண்ணுற வேலை அப்படி தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கான். என்னாச்சு? அவன் என்ன பண்ணான்? ம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அலைஞ்சிடலாம். அதான் எக்ஸாம் போயிட்டு வந்து கூப்பிட்டு போனேன், பார்த்துட்டு வான்னு. அதுக்குள்ளே என் அப்பா வந்துட்டார், வாழ் வாழ்னு கத்திட்டாரு. என்னையும் பிடிச்சி ஏசி போட்டார். ஏன் கூப்பிட்டு வந்தேன் என் வீட்டு வாசல் படிக்க வந்தான். இவனையும் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பியாச்சு. அந்த கோவத்தை ஒரு அறை விட்டேன். அடிச்சியா? ஏய்க்கிற மாடு எதுக்கு அடிச்சியா? தொலைச்சி போட வந்தேன் ரெண்டு பேரையும்.
ஒரு அறையோட விட்டுன்னு சந்தோஷப்படுங்க. அடிக்கிற அளவுக்கு அவ என்ன செஞ்சா? அசிங்கப்படுத்துவாவ போவாதானா கேட்கலாம். போயிட்டு அசிங்கப்படுத்தி வெளியே வந்து நின்னா இடுவிக்கிட்டு அத்தான் விட்டோம் ஒரு அறை. அந்த ஆளா எப்பாவுக்கு அந்த ஆளை பெரிய கோவம், என் பிள்ளையை கிடைக்க விட்டுட்டு போன்ட்டு. அந்த இவ்வளோ கேட்க நான் அங்கே இருக்கட்டான்னு அப்போ குட்டுக்க தானே செய்யணும். அதுக்கு ஏன்டா அடித்தேன்? இருந்துட்டு போகிற விட இருந்துட்டு போகிறவ அங்கேருந்து தனியில் வரணும். இனி போக வேண்டாம் இருங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ அங்கே போயிருப்பலாம் நல்லா. இல்லை அண்ணன் தங்கச்சிக்கெல்லாம் எப்படி தெரியுதுன்னு பார்த்தா இழிச்ச வாங்கி தெரியுதோ வெளுத்து போடுவேன் அவ்வளோ வரையும் சொல்லிட்டேன். சும்மா தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அலைஞ்சினா இப்போ என்னாச்சு? இப்போ வரலங்க, சமாதானம் ஆகிட்டெல்லாம். அங்கே இருக்க அங்கே இருந்தால் ஏன் நான் இங்கே இருக்க வர வரலன்னு சொல்ல வரேன். வந்துட்டா உடனே பின்னாடியே வந்துட்டா.
வந்தேண்ணா என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. வெளியே போகிறோம் போயிட்டுங்க.
அவனுக்கு அது வேலை இல்லை, எப்போதும் இதே வேலையாக போச்சு. அப்போ பார்த்தாலும் கோவப்பட வேண்டியது, பிறகு இழுத்து கொண்டு வச்சுக்கிட வேண்டியது. கோவப்பட யார் வைக்கா? தங்கச்சி தானே அப்படி சொல்ல. நல்ல அண்ணன் மாதிரி தான் இருந்தான். தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணாலும் தங்கச்சிக்கு கிட்டத்துக்கு ஒன்றா சொல்லிக் கொடுக்கணும், சரியாக இருன்னு. என்ன செஞ்சாலும் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு.
எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் நல்ல அண்ணன் தான். அவங்க தான் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுதாங்க. நீங்கள் தான் கெட்ட மாமா.
கேட்டமாம்மா அப்போ எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க என்கிட்ட? ஓடு.
நீங்கள் ஏக்கு என்ன விட்டுட்டு வந்தியா? கூப்பிட கூப்பிட நிற்காம. அதான் கெட்ட மாமா.
அதைத்தான் நானும் சொல்லுவேன், போ ஓடு.
பிடிச்சி வச்சுக்கிட்டு ஓடான்.
ஏக்கிட்ட வெளியே வச்சேன்னா யாருமே பின்ன என்ன அந்த கேள்வி எது கேட்கணும்? தெரியுதுல பின்னாடி தான் வருவேன்னு. காரில் யாருன்னு சொன்னால் பேசாமல் வந்து ஏறி இருக்கணும்ல. துமுறு. அதுக்கப்புறம் தங்கச்சி பண்ண கூத்த கேட்கணும். பேக்கை தூக்கிட்டு வீடு வீடுன்னு போய் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருக்காங்க. எருமை வீடே செஞ்சாவல பேக்கு தூக்கிட்டு போகிற அளவுக்கு. அவளை ரூம் விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் அந்த கோவத்தில் பேக்கை தூக்கிட்டு எப்பாட்டு போகிறான்னு நான் நினச்சேன். இவன் அங்கே போகணுன்னு அவனுக்கு தெரியும். அதான் பின்னாடி நல்ல வேலை பிரியெல்லாம் அனுப்பிவிட்டேன், போய் பார்த்துட்டு வா பிரியா அப்படின்னு. அவள் கூப்பிட்டு போகிறேன்னு தான் சொன்னான். ஏ திமிரு பிடிச்சதெல்லாம் நான் போக வேண்டியதான் போனான். அப்புறம் எப்படி தெரிஞ்சது? அப்புறம் பிரியா போனலாம். பிரியா தென் தேன்ட்டு கேட்டுட்டு அப்புறம் கால் பண்ணான். நான் இவனுக்கு கூ வாரம் கூப்பிடவான்னு சொன்னாலாம். பிரியா லைனில் வரானல்லாம். அது சொல்லக்கு தான் கால் பண்ணான். அந்த ஆள் பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்தேன், அங்கே தான் இருந்தான். அந்த ஆளை இழுத்துட்டு வந்திருக்கேன். போனான்னு வந்துட்டாலாம். போனோன்னா வருவேலா திமிரு பிடிச்சவா வா தங்கச்சாச்சே ஏகப்பட்ட திமிரு. இப்போ கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பாக வச்சிருக்கு. ரசிதாவும் ஹேமா வரவ இல கூப்பிட தான் வந்தேன்னு அத்தம் வந்துட்ட பக்கத்தில். என்ன பசு தான்டா இருக்கா? எவ்வளோ சொன்னாலும் திருந்தது திருந்தாத ஜென்மம். ரசிதாவை ஏன்டா சொன்னேன்? ஏ அது இவன் இல்லை, நான் அவன் வரதுக்கு முன்னாடி சொல்லி வச்சேன் தங்கச்சிட்ட. எனக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகிடுச்சு, பொண்ணு பேர் ரசிதா, ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி வச்சுருந்தேன். அந்த ரசிதா ஆனால் கிறுக்கு போயிடல. ஏற்கனவே எப்படி சொல்லி வச்சிருக்க? கொஞ்சம் காண்டாவட்டுன்னு தான் சொல்லி வச்சேன். உங்கள் அண்ணன் எதுக்குமே தெரியாது அப்படின்னு சொன்னேன். உடனே கோவத்தை பார்க்கணும். அந்த மூஞ்ச பாரு.
ஆள ஆரம்பிச்சிடும் உடனே. அதைத்தான் சொன்னேன்னா அந்தாலும் வந்தாச்சு. நம்பிட்டேல. அதான் பைத்தியம் தானே, என்ன சொன்னாலும் நம்ம தானே செய்யும். ஒரே உட்காந்து அழுவதான் பிறகு தான் சொல்லி வச்சிருக்கேன், தெளிவுபடுத்திருக்கேன். அதனால் இப்போ வர ரசிகர் இருந்தாலும் உடனே இவ தானே கொஞ்சம் ஆராய்ச்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கா. செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லி வச்சிருக்கேன் இவளை. ஒன்று கூட மாற்றுக்கா ஏதாச்சும் ஒன்று செகண்ட் ஹேண்டாடா உடனே வந்துருங்க. அவளே சரின்னு தான் சொல்லுதா. உனக்கு என்னடா அவள் சொன்னானே நாங்களும் கட்டுடாடா இருக்க முடியும், நீங்கள் வா போடு. சரி சாப்பிட்டியா? இப்போ என்ன பண்ணுற? வந்தோடனே சாப்பாடு தந்தான். சாப்பிட்டுட்டு தான் இருந்தாலும் அப்படியே வீட்டு பின்னாடி வந்து உட்காந்துருக்கான். ஏறுமே ஏக்குடா அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன் அப்படிங்க வந்தேன் வச்சுக்கோ குன்ன போடு ராஸ்கல். சாப்பாடு தந்தாடா. சும்மா ஏற மாடு நீ. இந்த ராஸ்கல் சும்மா இருப்பானா இருக்க மாட்டானே. இவ்வளோக்குள்ள பிரச்சனை கூட்டியிருக்கல. வந்தேன் வச்சுக்கோ சமட்டி எடுத்துருவேன் நாயை. விடுறா ஏற மாடு. பையன் சமயம் என்ன பண்ணுறவ? ஃபோன் பண்ணியெல்லாம் அவள் இப்போ அம்மா வந்திருக்கா. அவெல்லாம் அங்கே உட்காந்து பேசிகிட்டே இருப்பா ரெண்டு பேரும். அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை. எருமை இப்போ எப்படி இருக்க? நல்லா தாண்டா இருக்கேன், நீ விடு. உடம்பு பழுத்துரும் இனிமேல் சொல்லி வச்சு விடுறா. நல்லா தான் இருக்கேன் விடு, டென்ஷன் இருக்காது. சரி பார்ப்போம். மெயில் பண்ணி விட்ருக்கேன் எருமை. அவன் தங்கச்சிட்டு கொஞ்ச நேரம் படி, இன்னும் கொஞ்சம் வேலையை பார்க்கங்க கேட்கலாம் போதும். நீ தான் அவளை பிடிச்சி வச்சிருப்ப, அவள் உன்னைய பிடிச்சி வச்சிருக்க மாட்டான். ஒன்று கூட ரஸ்கல் வந்தேன்னா என்ன நக்கலாக பண்ணிட்டு இருக்கு?
என்ன எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நல்லா இருக்க. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கம்மா. சாப்பிட்டியா?
ம் இப்போ தானே சாப்பிட்டோம். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்கள் சொன்ன மாதிரியே மாமா தான் என்னை பிடிச்சி வச்சிருக்கு.
அந்த ராஸ்கலை பற்றி நல்லா தெரியுமே, திருட்டு ராஸ்கலமே. ஆமாம், நீ அவனுக்கு ஏற்ற மாதிரி ஊதி விடு, ஆளை போயிரு, பேசாம இரு. நீ ஏன் அப்படி பண்ண நந்தினி? பேக்கெல்லாம் தூக்கிட்டு போகிற பழக்கம் என்ன பழக்கம்?
பின்ன என்ன, நான் தான் வந்திருக்கேன்ல, ரூம் விட்டு வெளியே போக சொல்லுது.
ரூம்பை விட்டு தான் வெளியே போன்னு சொன்னேன், வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல. அப்படியே போனாலும் என்ன சொல்லியிருக்கேன் அதை செஞ்சுருக்கணும். நீ என் ரூம் நான் இருக்குன்னு சொல்லணும். முட்டாள் வேலை பாப்பா நீ. நான் என்ன சொன்னால் என்ன, நீங்கள் தானே இருக்கணும். நீ உடனே எங்களுக்கு கால் பண்ணியிருக்கலாம்ல. நீ எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தேன்னா அந்த மச்சாட சொல்லிப்போம், ரெண்டு அறை விட்டுருக்கலாம் உடனே.
வேண்டாப்பா, மாமா அடிக்கக்கூடாது.
இப்படியே அவனுக்கு செல்லம் கொடு. அதுக்கு தான் இந்த ஆட்டம் ஆட்டம். ஒரு தடவை கை வச்சோன்னே ஒயாம கை வைக்காம பற்றியா அவன் மேலே? அவன் தங்கச்சி ஒழுங்கா இருக்கிறதில்ல, மேலே கை வைக்காத அளவுக்கு கை கோவப்படுத்துகிறான். அதுக்கு கை வைப்பியோ? கையை ஒடிச்சு போடு ராஸ்கல். கை வைக்காதடா இனிமே. மீறி வச்சுன்னா அரை விழுந்துன்னு சொல்லியாச்சு. விடுற பின்ன கோவப்படுத்துகிற பாருடா. காலையில் தான் சமாதானப்படுத்தணும் பார்த்துக்க. நான் எப்போதுமே மிஸ்ஸஸ் துறையாக தான் இருப்பேன்ட்டு. ம் மறுபடியும் வந்த உடனே இப்படி வேலையை பார்த்தானா எனக்கு கோவம் வருமா வராதா சொல்லு? எப்போதும் உங்ககிட்ட இருக்கேன், ஆனால் மாமா கிட்ட பேசினா மட்டும் போதுமான்னு கேட்கா. இப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்குது இவளுக்கு.
ம் பேசுவேன், அதுக்கப்புறம் வர சொல்லுவேன், அப்படியே பேசிடலாம்ல. ம் அப்படி பிளான் போட்டேன்.
ஆமாம், பெரிய பிளான் போட்டா ஆளை பாரு. சரி நந்தினி, இனிமேல் அந்த பழக்கம்லாம் வச்சுக்கக்கூடாது நீ, சரியா? எவ்வளோ சண்டையாக இருந்தாலும் அவன் ரூமில் தானே வச்சுக்குவேன். பிறகு என்ன இப்போ புதுசாக?
எதுவாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து அப்படியே தான் இருந்துக்கணும். என்ன அவங்ககிட்ட சண்டைன்னு அவங்ககிட்ட மட்டும் தான் வச்சுக்கணும், சரியா? இதுக்கு முன்னாடி யாருக்காவது வெளியே தெரியுமா? தெரியாதில்ல. அந்த மாதிரி தான் நடந்துக்கணும். வெளியே போகிறது, அப்புறம் பேக்கை தூக்கிட்டு போகிறது, இந்த பழக்கம்லாம் இதுவும் கடைசியாக இருக்கணும். எங்கள் நேரத்துக்கு தெரியுது அது பிரச்சனை கிடையாது. ஆனால் வீட்டில் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா? ஒழுங்காக இருந்துக்க சொல்லியாச்சு. அப்புறம் இப்படி இனிமேல் பண்ணோன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்க வேண்டியது இருக்கும் உன்னை.
ம் சாரி, நான் பண்ண மாட்டேன்.
சரிடா, பார்த்துக்க, பரவ அடிக்க கோவப்படாத இருமே, அவளை பார்த்துக்க. பார்த்துக்கிறேன்டா விடு. என்ன ஏழு தடவை இப்படி உட்கார படிக்கிறேன்டாப்பா.
புக் எடுத்துட்டாட்டா இப்படியே உட்காந்து படிக்கட்டா?
நீ பக்கத்தில் உட்காந்து படி, நான் கொஞ்சம் வேலை பார்க்க.
முடியாது.
வேலை பார்க்காண்டாமாடி.
வேலை பாருங்கள்.
எப்பா கொஞ்சம் பட அடியே படுத்துகிறேன். சின்ன பிள்ளைகள் தோற்றுரும் அந்த அளவுக்கு நீ சேட்டை பண்ணிகிட்டு இருக்க. சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு.
நான் இருப்பேன், விடுங்க.
சாரி இரு. அண்ணா ஏமா கட்டினா கூட இந்த பாடு இருக்குமே எனக்கு தெரில. உனைய கட்டிட்டு நான் படுத்த பாடு எப்பா.
அவளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவளை என்னட்ட கம்பேர் பண்ணாதீங்க சொல்லிட்டேன். எப்போ பார்த்தாலும் அவளையே பற்றி பேசிட்டு.
சரி சரி கோவப்படாத விடு.
இன்னொரு தடவை என் கூட அவளை வச்சு பேசுங்க, அதுக்கப்புறம் இருக்கு.
சரிம்மா கோவப்படாத. அப்போ சோறை வச்சு பேசுகிறேன்.
ஆமாம், எதுக்கு
சோறாதான் இப்போ பண்ணல அடி. அப்புறம் என்ன?
அதுக்காக அப்படியெல்லாம் என் கூட யாரையும் பேசக்கூடாது.
எப்பா கூடயே இருந்திருக்கு பாரு. இனி டார்ச்சர் பண்ணதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணுற நீ? நல்ல பிள்ளை மாதிரி இன்னைக்கு நல்லா மயக்கிட்டடினா இப்போ என்ன வேலை பார்க்க நீ? ம்
இது இதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் இல்லை, இப்போ கன்ஃபார்ம். யாரும் குறுக்க வரக்கூடாது.
வரலாடி, உஷாராக இருக்கேன்னு.
ஆமாம்.
ஏன்னா
வாடி, இவ்வளோ என்ன பண்ண?
உட்கார் பிரியா, என்ன பண்ண இவ்வளோ திரும்ப?
சும்மா தானே இருந்தேன், ஃபோனை பார்த்துட்டு இருந்தேன்.
சும்மா தான் இருந்தியா? நான் மாப்பிள்ளைகிட்ட பேசுகிறேன்னு நினச்சேன்.
இல்லை, மதியானம் கால் பண்ணாங்க, பேசினேன். அதான் இவாட்ட பேசிகிட்டு இருப்பேன்னு நினச்சேன்.
இவளுக்கு தான் இருபத்தி நாலு மணி நேரமும் டெய்லி பேசியிருந்தாலும் சரின்னு இருப்பாள்.
ஏகிடி போனேன், எங்கே போனான்ட்டு போன பஸ் ஸ்டாண்டுக்கு?
எங்கேயும் போகிறதா ஐடியா இல்லை, சும்மா பசங்களாக இருந்தேன். அங்கே தான் போவேன்னு நினச்சிருப்பேன்னு தெரியும், அதுக்கு தான் அங்கே போகல.
கொழுப்பு தாண்டி உனக்கெல்லாம், எனக்கெல்லாம் பக்கு நைட்டு ஒரு நிமிஷம். என்ன பேர் எப்படி இருந்தா?
தான் எவ்வளோ சொன்னாலும் அடங்க மாட்டேன். ஏமா வாரான்னு உடனே வந்துட்டா.
ஏட்டி இந்த மாதிரி அவன் நினச்சி பயந்துட்டு இருக்கேன்.
நம்ப முடியாது, எவ்வளோ தேவையில்லாத வேலை ரொம்ப பக்கம் ஆஃபீஸில்.
அப்படியா இன்னுமா லவ் பண்ணுறான் நான்?
ஆமாடி, லூஸாக இருப்பா போலுக்கு. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேக்கு. இந்த சிட்டியில் உள்ள உள்ளலாம் இப்படி தான் இருப்பாள் போல். அடுத்த புருஷனே தான் லவ் பண்ணல போல். சரி, கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி லவ் பண்ணால் சரி தான். இப்போ தான் உடனே கல்யாணம் பண்ணிட்டல என்ன, அப்புறம் என்ன தூங்குறது தானே அவளுக்குலாம்.
சரி தாண்டி, அண்ணன் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ம் உங்கள் அண்ணன் மேலே இப்போ கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையே.
இருந்து அப்படி சொல்லுமா, ஹேமா வரா நான் அவ்வளோ கூட வந்தேன்னு. எவ்வளோ கொழுப்பு இருக்குது.
எனக்கா கொழுப்பு வச்சிருக்கு? எனக்கு வச்சிருக்கா, உனக்கு வச்சிருக்கான்? டீச்சர் நான் இருந்தால.
சரி, சாப்பிட்டீங்களா இல்லையா?
காலைல நான் போகும்போது என்ன சொல்லி சொன்னேன், நீங்கள் போங்க உங்களை விட்டுட்டு வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன்னு. இப்போ தெரியுதா எப்படி சாப்பிடுன்ட்டு? இவ்வளோ தூரம் கழிச்சு நான் இப்போ வந்த பிறகு சாப்பிட கொடுத்துருக்கேன்.
சரி விடு, ஆனால் உன்ட்ட தானே சாப்பிடுவேன்.
தெரிஞ்சு தானே சொல்லுவேன், அப்புறம் என்ன வீம்பு.
படிச்சிட்டியா?
படிக்கணும் கொஞ்சம், வேற படிச்சுக்கிறேன்.
ம் சரி.
அக்காள் எங்கே பிரியா?
அக்கா சும்மா தான் இருக்கா ரூம்லண்ணா.
மகேஷ் எங்க? சுனிலங்க?
அவைய ரெண்டு ரூமில் தான் இருப்பாங்க.
என்ன உன் குழந்தை ஆளே காணும்.
நீங்கள் இப்போ ரூமுக்கு போங்க, நான் வருவேன்.
ஏக்கு நான் ரூமுக்கு போகணும், அப்போனா தான் வருவானா? என்ன விஷயம்?
நீங்கள் இருந்தாலே பயப்படுதாங்க வந்து பேசுறதுக்கு.
இந்த ஆளை பயந்துருவான். நடிப்பாக நடிச்சுட்டு எழுதிய மைனி குழந்தை எல்லாரும் சேர்ந்து எப்படி பயந்து இருந்த, இப்போ பாரு என்ன வேலைலாம் பார்க்க நீ.
இது அப்போ நந்தினி, இப்போ மிஸ்ஸஸ் ரே.
அப்படியா? சரி சரி, பார்த்து பேசு.
சரி.